வணக்கம். TET paper two optional science எடுத்தவங்களுக்கான பதிவு இது. இப்போ டென்த்து அறிவியல் புக்கிலிருந்து alagu eleven கார்பனும் அதன் சேர்மங்களும் இந்த பாடத்திலிருந்து சில வினாக்களை பார்க்க போகிறோம். இது வீடியோ இல்லைங்க, ஆடியோ ஒன்லி தான். நீங்கள் வந்து காதால் கேட்டால் மட்டுமே போதுமானது. கார்பனின் சேர்மங்கள் பெரும்பாலானவை சகப்பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியவை. கார்பனின் சேர்மங்கள் பெரும்பாலானவை சகப்பிணைப்பை ஏற்படுத்தக்கூடியவை. கரிமச் சேர்மங்களில் அனைத்து கார்பன் அணுக்களும் ஒற்றை பிணைப்பில் அமைந்திருந்தால் அது நிறைவுற்ற சேர்மம் என அழைக்கப்படுகின்றன. இரட்டை பிணைப்பு அல்லது முப்பிணைப்பில் அமைந்திருந்தால் அது நிறைவுறா சேர்மம் என்று அழைக்கப்படுகிறது. கரிமச் சேர்மங்களில் அனைத்து கார்பன் அணுக்களும் ஒற்றை பிணைப்பில் இருந்தால் நிறைவுற்ற சேர்மமும், இரட்டை பிணைப்பு அல்லது முப்பிணைப்பில் அமைந்திருந்தால் அவை நிறைவுறா சேர்மம் என்று அழைக்கப்படுகிறது. கரிமச் சேர்மங்களில் கார்பன் சங்கிலி தொடர் மூடியிருந்தால் அவை வளைய சேர்மங்கள் என அழைக்கப்படுகின்றன. கரிமச் சேர்மங்களில் கார்பன் சங்கிலி தொடர் மூடியிருந்தால் அவை வளையச் சேர்மங்கள் என அழைக்கப்படுகிறது. அல்கேன்களின் பொது மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N plus two. அல்கேன்களின் பொது மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N plus two. அல்கீன்களின் பொது மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N. அல்கீன்களின் பொது மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N. அல்கைன்களின் பொது மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N minus two. அல்கைன்களின் பொது மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N minus two. மற்ற ஹைட்ரோ கார்பன்களை ஒப்பிடும்போது அல்கேன்கள் குறைவான வினைத்திறன் கொண்டவை. மற்ற ஹைட்ரோ கார்பன்களை ஒப்பிடும்போது அல்கேன்கள் குறைவான வினைத்திறன் கொண்டவை. அல்கைன்களின் முப்பிணைப்பு காணப்படுவதால் அதிக வினைத்திறன் கொண்டவை. அதிக வினைத்திறன் கொண்டது எவை அப்படின்னா அல்கைன்கள். ஏன்னா அது வந்து முப்பிணைப்பு காணப்படுகின்றன. எத்தனாலின் நீர்க்கரைசல் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் எத்தனாலையும் நாலு புள்ளி ஐந்து சதவீதம் நீரையும் பெற்றுள்ளன. இது எரிச்சாராயம் என அழைக்கப்படுகிறது. எத்தனாலின் நீர்க்கரைசல் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் எத்தனாலையும் நாலு புள்ளி ஐந்து சதவீதம் நீரை பெற்றுள்ளன. இவை எரிசாராயம் என அழைக்கப்படுகிறது.
எத்தனாலின் கொதிநிலை முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று கெல்வின், அதாவது எழுபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ். எத்தனாலின் கொது கொதிநிலை முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று கெல்வின், செல்சியஸில் எழுபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ். பெட்ரோல் மற்றும் எத்தனால் கலந்த கலவை ஆற்றல் ஆல்கஹால் என அழைக்கப்படுகிறது. ஆற்றல் ஆல்கஹால்னா பெட்ரோல் மற்றும் எத்தனால் கலந்த கலவை. எத்தனால் மற்றும் பிரிடின் கலந்த கலவை இயல்பு தன்மை இழந்த ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. இயல்பு தன்மை இழந்த ஆல்கஹால் எது அப்படின்னா எத்தனாலும் பிரிடினும் கலந்த கலவை தான். எத்தனாயிக் அமிலம் மூலக்கூறு வாய்ப்பாடு C two H four O two அல்லது C H three C O O H. Ethanoic அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு C two H four O two அல்லது C H three C O O H. Ethanoic அமிலத்தின் கொதிநிலை முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று கெல்வின். எத்தனாயிக் அமிலத்தின் கொதிநிலை முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்று கெல்வின். சோப்பு என்பது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அமிலங்களின் உப்பு. சோப்பு என்பது ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அமிலங்களின் உப்பு. எண்ணெய் அல்லது கொழுப்பினை சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைப்படுத்தும் போது கடின சோப்பு உருவாகிறது. எண்ணெய் அல்லது கொழுப்பினை சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரியும் போது கடின சோப்பு உருவாகிறது. எண்ணெய் அல்லது கொழுப்பினை பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரியும் போது மென் சோப்பு உருவாகிறது. எண்ணெய் அல்லது கொழுப்பினை பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரியும் போது மென் சோப்பு உருவாகிறது. ஒரு திறந்த சங்கிலித்தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ். அந்த சேர்மத்தின் வகை அல்கீன். ஒரு திறந்த சங்கிலித்தொடர் கரிம சேர்மத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு சி த்ரீ ஹெச் சிக்ஸ். அந்த சேர்மத்தின் வகை அல்கீன். ஐயுபேக் பெயரிதலின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு ஏல். ஐயுபேக் பெயரின்படி ஆல்டிஹைடுக்காக சேர்க்கப்படும் இரண்டாம் நிலை முன்னொட்டு ஏல். எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல். இதிலுள்ள எத்தனாலின் சதவீதம் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து. எரிசாராயம் என்பது ஒரு நீர்ம கரைசல். இதில் உள்ள எத்தனாலின் சதவிகிதம் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐந்து.
ஈத்தர் ஒரு மயக்கமூட்டியாக பயன்படுகிறது. ஈத்தர் ஒரு மயக்கமூட்டியாக பயன்படுகிறது. டி எஃப் எம் என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? கொழுப்பு அமிலம். டி எஃப் எம் என்பது சோப்பின் எந்த பகுதி பொருளை குறிக்கிறது? கொழுப்பு அமிலம். ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின் வினைசெயல் தொகுதி ஆகும். ஒரு சேர்மத்தின் சிறப்பு பண்புகளுக்கு காரணமான அணு அல்லது அணுக்கள் அடங்கிய தொகுதி அச்சேர்மத்தின் வினைசெயல் தொகுதி ஆகும். அல்கைன்களின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N minus two. அல்கைன்களின் பொதுவான மூலக்கூறு வாய்ப்பாடு C N H two N minus two. I U P A C பெயரிலின் பெயரிடுதலின் கரிம சேர்மத்தின் கட்டமைப்பை குறிப்பிடுவது அடிப்படை சொல். நிறைவுறா சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். நிறைவுறா சேர்மங்கள் புரோமின் நீரை நிறமாற்றம் அடைய செய்யும். அடர் சல்பியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் பொழுது ஈத்தீன் கிடைக்கிறது. அடர் சல்பியூரிக் அமிலத்தை கொண்டு எத்தனாலை நீர் நீக்கம் செய்யும் பொழுது ஈத்தீன் கிடைக்கிறது. நூறு பர்சன்டேஜ் தூய ஆல்கஹால் தனி ஆல்கஹால் என்று அழைக்கப்படுகிறது. தனி ஆல்கஹால் என்பது நூறு பர்சன்டேஜ் தூய ஆல்கஹால் ஆகும். எத்தனாயிக் அமிலம் நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகிறது. நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுவது எத்தனாயிக் அமிலம். கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீராற்பகுத்தல் சோப்பாக்கல் வினை எனப்படும். கொழுப்பு அமிலங்களை காரத்தை கொண்டு நீராற்பகுத்தலை சோப்பாக்கல் வினை எனப்படும். உயரிய சிதைவு டிடர்ஜென்ட்களை நேரான சங்கிலி தொடரினை உடையவை. உயரிய சிதைவு டிடர்ஜென்ட்கள் நேரான சங்கிலி தொடரினை உடையவை. கரிம சேர்மங்கள் பொதுவாக சகப்பிணைப்பு ஏற்படுத்தக்கூடியவை. சகப்பிணைப்பு ஏற்படுத்தக்கூடியவை எவை அப்படின்னா கரிமச் சேர்மங்கள். கரிமச் சேர்மங்கள் நீரில் கரையாது. கரிம சேர்மங்கள் நீரில் கரையாது. கரிம சேர்மங்களின் வினைவேகம் குறைவு. கரிம சேர்மங்களின் வினைவேகம் குறைவு.
கரிமச் சேர்மங்கள் மாற்றிய பண்பு பெற்றுள்ளன. கரிமச் சேர்மங்கள் மாற்றிய பண்பை பெற்றுள்ளன. கார்பன் சங்கிலி தொடரில் அனைத்து அணுக்களும் ஒற்றை பிணைப்பில் அமைந்திருந்தால் நிறைவுற்ற சேர்மம் என அழைக்கப்படும். கார்பன் சங்கிலி தொடரில் அனைத்து அணுக்களும் ஒற்றை பிணைப்பில் இருந்தால் அவை நிறைவுற்ற சேர்மம் என அழைக்கப்படும். ஆரோமேட்டிக் சேர்மம் ஒன்றுக்கு மேற்பட்ட பென்சீன் வளையங்களை பெற்றிருக்கும். ஆரோமேட்டிக் சேர்மம் ஒன்றுக்கு மேற்பட்ட பென்சீன் வளையங்களை பெற்றிருக்கும். கார்பன் சங்கிலி தொடரில் உள்ள கார்பன் அணுக்கள் இரட்டை அல்லது முப்பிணைப்பில் அமைந்திருந்தால் அவை நிறைவுறா சேர்மம் என அழைக்கப்படும். கார்பன் சங்கிலி தொடரில் உள்ள கார்பன் அணுக்கள் இரட்டை அல்லது முப்பிணைப்பில் அமைந்திருந்தால் அவை நிறைவுறா சேர்மம் என அழைக்கப்படும். கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் மட்டுமே இணைந்து உருவாகும் சேர்மங்கள் ஹைட்ரோகார்பன்கள் எனப்படும். கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் மட்டுமே இணைந்து உருவாகும் சேர்மங்கள் ஹைட்ரோகார்பன்கள் எனப்படும். அல்கேன்களின் பொது வாய்ப்பாடு C N H two N plus two. அல்கேன்களின் பொது வாய்ப்பாடு C N H two N plus two. அல்கேனின் முதல் உறுப்பு மீத்தேன் சி ஹெச் ஃபோர். அல்கேனின் முதல் உறுப்பு மீத்தேன் சி ஹெச் ஃபோர். அல்கீன்களின் பொது வாய்ப்பாடு C N H two N. அல்கீன்களின் பொது வாய்ப்பாடு C N H two N. அல்கீன்களின் முதல் உறுப்பு சி டூ ஹெச் ஃபோர், அதாவது எத்திலீன். அல்கீன்களின் முதல் உறுப்பு C two H four ethylene. அல்கைன்களின் பொது வாய்ப்பாடு C N H two N minus two. அல்கைன்களின் பொது வாய்ப்பாடு C N H two N minus two. அல்கைன்களின் முதல் உறுப்பு acetylene C two H two. அல்கைன்களின் முதல் உறுப்பு acetylene C two H two. நிறைவுறா சேர்மம் புரோமினின் நிறமாற்றத்தை ஏற்படுத்தும். நிறைவுறா கரிமச் சேர்மம் புரோமினின் நிறமாற்றத்தை ஏற்படுத்தும். அசிட்டால்டிஹைடின் மூலக்கூறு வாய்ப்பாடு C H three C H O. அசிட்டால்டிஹைடின் மூலக்கூறு வாய்ப்பாடு C H three C H O. அசிட்டோனின் மூலக்கூறு வாய்ப்பாடு C H three C O C H three. அசிட்டோனின் மூலக்கூறு வாய்ப்பாடு C H three C O C H three.
அசிட்டிக் அமிலத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு C H three C O O H. ஒரு கரிம சேர்மத்தின் வேதி பண்புகள் அனைத்தும் அதன் வினை செயல் தொகுதியால் உறுதிப்படுத்தப்படுகின்றன. ஒரு கரிமச் சேர்மத்தின் வினை பண்புகள் அனைத்தும் அதன் வினை செயல் தொகுதியால் உறுதிப்படுத்தப்படுகின்றன. ஐயுபேக்கின் விரிவாக்கம் International Union of Pure and Applied Chemistry. ஐயுபேக்கின் விரிவாக்கம் International Union of Pure and Applied Chemistry. அதிக வினைத்திறன் கொண்ட ஹைட்ரோ கார்பன்கள் அல்கைன்கள் ஆகும். அதிக வினைத்திறன் கொண்ட ஹைட்ரோ கார்பன்கள் அல்கைன்கள் ஆகும். பெரிய சிக்கலான கரிம வினைகளில் பூஞ்சைகளில் உள்ள நொதிகள் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. பெரிய சிக்கலான கரிம வினைகளில் பூஞ்சைகளில் உள்ள நொதிகள் வினைவேக மாற்றியாக செயல்படுகிறது. கழிவு பாக்கிலுள்ள சுக்ரோஸின் அளவு தேர்ட்டி பர்சன்டேஜ். கழிவு பாகிலுள்ள சுக்ரோஸின் அளவு thirty percentage. Ninety five point five percentage ethanol எரிசாராயம் என அழைக்கப்படுகிறது. Ninety five point five percentage ethanol எரிசாராயம் எனப்படுகிறது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எத்தனால் தனி ஆல்கஹால் எனப்படுகிறது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எத்தனால் தனி ஆல்கஹால் எனப்படுகிறது. எத்தனால் அடர் ஹச் டூ எஸ்ஓ ஃபோருடன் வினைபுரிந்து நீர்நீக்கம் ஏற்பட்டு ஈத்தீன் தருகிறது. எத்தனால் அடர் ஹச் டூ எஸ்ஓ ஃபோருடன் வினைபுரிந்து நீர்நீக்கம் ஏற்பட்டு ஈத்தீன் தருகிறது. எத்தனாலை வெப்பப்படுத்தும் போது காப்பர் வினையூக்கியாக செயல்படுகிறது. எத்தனாலை வெப்பப்படுத்தும் போது காப்பர் வினையூக்கியாக செயல்படுகிறது. வாகனங்களில் உள்ள குளிர்விப்பானில் தண்ணீர் உறைவதை தடுப்பதில் எத்தனால் பயன்படுகிறது. வாகனங்களில் உள்ள குளிர்விப்பானில் தண்ணீர் உறைவதை தடுப்பதற்கு எத்தனால் பயன்படுகிறது. ஃபைவ் பர்சன்டேஜ் மெத்தில் கலந்த எத்தனால் மெத்தில் கலந்த சாராயம் ஆகும். ஃபைவ் பர்சன்டேஜ் மெத்தில் கலந்த எத்தனால் மெத்தில் கலந்த சாராயம் ஆகும். பனிக்கட்டி போன்று குளிர்வைத்த எத்தனாயிக் அமிலம் கிளேசியல் அசிட்டிக் அமிலம் என அழைக்கப்படுகிறது. கிளேசியல் அசிட்டிக் அமிலம் என்பது பனிக்கட்டி போன்ற குளிர்வித்த எத்தனாயிக் அமிலம். மூணு பகுதி என்ஏஓஹெச் மற்றும் ஒரு பகுதி சிஏஓ திடக்கலவை சோடா சுண்ணாம்பு எனப்படும். மூணு பகுதி என்ஏஓஹெச் மற்றும் ஒரு பகுதி சிஏஓ திடக்கவல திடக்கலவை சோடா சுண்ணாம்பு எனப்படும்.
சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்களின் நீரின் நீரின் பரப்பு இழுவிசையை குறைக்கிறது. சோப்பு என்பது கொழுப்பு அமிலங்களின் உள்ள உப்பு. சோப்பு என்பது கொழுப்பு அமிலங்களின் உப்பு. டிடர்ஜென்ட் என்பது சல்போனிக் அமிலத்தின் உப்பு. டிடர்ஜென்ட் என்பது சல்போனிக் அமிலங்களின் உப்பு. கொழுப்பு அமிலங்களின் சோடிய உப்பு கடின சோப்பு எனவும் பொட்டாசியம் உப்பு மென் சோப்பு எனவும் அழைக்கப்படும். கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்பு கடின சோப்பு எனவும் பொட்டாசியம் உப்பு மென் சோப்பு எனவும் அழைக்கப்படும். கடின நீரில் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அயனிகள் உள்ளன. கடின நீரில் கால்சியம் மற்றும் மெக்னீசிய அயனிகள் உள்ளன. ஆக்சிஜன் வெளுப்பான் என அழைக்கப்படுவது சோடியம் பெர்போரேட். டிடர்ஜென்ட் துகள் கட்டியாகாமல் தடுக்க பயன்படுவது சோடியம் சல்பேட். டிடர்ஜென்ட் துகள் கட்டியாகாமல் தடுக்க பயன்படுவது சோடியம் சல்பேட். சலவை இயந்திரங்களின் அரிப்பு ஏற்படாமல் தடுக்க டிடர்ஜென்ட்டில் சேர்க்கப்படுவது சோடியம் சிலிகேட். சலவை இயந்திரங்களின் அரிப்பு ஏற்படாமல் தடுக்க டிடர்ஜென்ட்டில் சேர்க்கப்படுவது சோடியம் சிலிகேட். மிகுந்த கிளைகளை உடைய ஹைட்ரோ கார்பன் கொண்ட டிடர்ஜென்ட்டுகள் உயரிய சிதைவுக்கு உட்படாது. மிகுந்த கிளைகளை உடைய ஹைட்ரோ கார்பன் கொண்ட டிடர்ஜென்ட்கள் உயரிய சிதைவுக்கு உட்படாது. நேரான சங்கிலி அமைப்புடைய ஹைட்ரோ கார்பன் கொண்ட டிடர்ஜென்ட்டுகள் உயரிய சிதைவுக்கு உட்படும். நேரான சங்கிலி அமைப்புடைய ஹைட்ரோ கார்பன் கொண்ட டிடர்ஜென்ட்டுகளுக்கு உரிய சிதைவுக்கு உட்படும். டிஎஃப்எம் என்பதன் விரிவாக்கம் total fatty matter. T F என்பதன் விரிவாக்கம் டோட்டல் ஃபேட்டி மேட்டர். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.